காக்கா குருவி குடிக்கணும்டா, எல்லாரும் குடிக்கிற மாதிரி. நீ மட்டும் குடிச்சிட்டு கொ குறைக்கக்கூடாது. ஆ வா, வீட்டுக்குள்ளே போகலாம். இரு இரு இரு. வாடா, தண்ணி குடுறா. வா, குடிடா. அவுத்து விடலாம் மாட்டேன். நீ அவுத்து விட்டா நீ என்ன வேலை பண்ணுற? ஆ, அவுத்து விட்டா தெருவு தெருவுக்கு போகிற. எதுக்கு போகிற? எதுக்கு போகிற? ம், அவுத்து விட மாட்டேன், அவுத்து விட மாட்டேன், அவுத்து விட மாட்டேன்டா. தெருவு தெருவாக போகிற, அப்புறம் மருந்து போட்டு வச்சுருவாங்கடா. நமக்கு தேவையில்லாத வேலை. நீ தண்ணி குடிச்சிட்டு நான் அவுத்து கட்டுறேன். வீட்டுக்குள்ளே போகலாம், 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 வீட்டுக்குள்ளே போகலாம். அம்மா வீடு பூட்டிகிட்டு போயிருக்கு, வந்தோடனே போகலாம். ஏன்டா? ஆ?